உங்க மருமகள் வச்சிருப்பாளுகள, நல்லா வேலையா மட்டும் வாங்கி வச்சு வச்சிருப்பாளுக. வர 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 வரையும் வர மாப்பிள்ளைங்க துரத்தி துரத்தி விடுறது.
நிற்கிறையா?
என்ன இப்படி? ஐ இதான்.
ம்.
இது ஒரு மாநகராட்சி இடம். இது எப்போ இந்த ஹாஸ்பிட்டல் பின்னாடி இல்லை, இந்த லேடிஸு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, மகப்பேறு மருத்துவமனை இதுங்க அந்த சைடு இந்த வெயிட்டிங் ஹால் இருக்கு இல்லைங்களா, அந்த பேக் சைடு ஃபுல்லாக சாக்கடையெல்லாம் உள்ளே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு இங்கே.
எங்கேங்கப்பா? ம்.
அதான் மேம், இதெல்லாம் எப்போது கிளியர் ஆகும் என்னன்றதுக்காக தான்.
கிளியர் ஆகிட்டே தான்ப்பா இருக்குது. சாக்கடைங்கிறது இது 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 இதெல்லாம் இந்த சிஸ்டம் கிடையாது, ஓல்டு சிஸ்டம்.
ஆ
அந்த காலத்தில் பண்ணது அதுதான் இருக்குது.
அப்பா பண்ணது அப்படி இருக்குது. ஆ ஆ போய்ட்டு.
ஸோ அதுக்கு தான் இதில் போயிட்டே இருக்குது. அது போகிறதுனால தான் ஒழுங்காக போயிட்டுருக்கு. நீங்கள் ஏதாவது இடித்து கட்டினீங்கன்னா முடிஞ்சு போயிடும்.
ஓ ஆ ஆ
இப்போ இருக்கிற இதில் இது அந்த காலத்தில் பண்ண ஃப்ளோ ஓப்பன் ட்ரைனேஜில் தான் போயிட்டுருக்கு.
புரியுது மேம். Okay okay.
So அதனால தான் இந்த அளவுக்கு இவ்வளோ. ஏன்னா அங்கே இருக்கிற கார்ப்பரேஷன் இருக்குது பாருங்க, அந்த ட்ரைனேஜும் இதில் தான் வந்து கலக்குது.
ஆமாம்.
ஸோ அதனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து த ஏன்னா மண் இருங்க இருங்க மணலை வந்து அந்த எலி போய் கொட்டி இது பண்ணி வச்சு பிளாக் பண்ணிடுது, அதுதான் பிரச்சனை.
ஓ இந்த ஆமாம், பிளாக் பண்ணியிருக்கு கரெக்டு.
ஸோ அதை நாங்கள் டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒரு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம் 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 ம்
அப்புறம் மரங்கள் எல்லாம் வெட்டுனா ஏதோ பச்சையாக கொஞ்சமாவது இருக்குது, அதையும் வெட்ட சொல்லிடுவீங்களா?
இல்லை மரம் இல்லை மேம், மரத்தையெல்லாம் வெட்ட சொல்லல மேடம்.
ஆ ஆ
மரம் செடி கொடிகள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஃபுல்லாகவே
இல்லை வெயிட் பண்ணிகிட்டே தான்ப்பா இருக்கிறாங்க.
இல்லை மேம், ஃபுல்லாகவே ரொம்ப ரவுண்டப் பண்ணிகிட்ருக்கு.
இல்லை அது பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இப்போ ஃபோட்டோ வேணால் நான் காமிச்சிட்டே இருக்கிறேன். அதாவது பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க.
சரி சரிங்க மேடம்.
பட் எனக்கு வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கணும்னு நான் நினைக்கிற ஆள்.
இல்லை மரம் இருந்தால் இருந்தால் பெஸ்ட்டு மேம். அந்த இடத்துல தூய்மையாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு இப்போ அந்த சைடில் வந்து சாக்கடை.
நம்ம மக்களையும் கொஞ்சம் நீங்கள் எங்களை பண்ணுறதுக்கு எப்பா அந்த துப்பு இப்போ கூட பாருங்க, போய் குப்பை தொட்டி வைக்க சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
பச்சை கலர் குப்பை தொட்டியை, குப்பை தொட்டி இருக்கும் கீழே தான் போட்டிருப்பாங்க.
உண்மைதான் மேம். ஆமாம்
நம்ம தனி மனித ஒழுக்கங்கிறது நம்மக்கிட்ட ஜீரோ.
இல்லை கரெக்டாக தான் மேம். அது என்னென்னா இப்போ கார் பார்க்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில தான் விட்ருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் எல்லாமே. இங்கே உள்ளரெல்லாம் கார் பார்க்கிங்லாம் கிடையாது.
ஆமாப்பா, பேஷண்ட்டுக்கு வரவங்க கொடுத்தா பரவாயில்ல, அங்கே அவன் வேலைக்கு போகிறவன், இருக்கிற க கடைவீதிக்கு போகிறவன் எல்லாம் கொண்டாந்து இங்கே வச்சுட்டு நாங்கள் வந்து காசு கொடுத்து வாங்க முடியும்.
இங்கே படிக்கிறேன்
நிறைய நீங்கள் சொல்லலாம்ப்பா, குறைகள் நிறையா சொல்லலாம், அதுக்கு எனக்கு சொல்யூஷனும் இருக்குது.
இருக்கு மேம்.
ஆனாலும் சிலதெல்லாம் என்னால் பண்ண முடியாது.
மேம் இப்போ நம்ம பின்னாடி பேக் சைடில் நம்ம
இப்போ நீங்கள் ஒரு பத்து பைசா நான் வாங்கினா உடனே ப்ரொட்டஸ்ட் பண்ணுவீங்க. இப்போ பார்க்கிங்க்கு நான் வந்து ஒரு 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 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் பார்க் பண்ணுங்கன்னு சொன்னால் உடனே ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க.
ம் புரியுது புரியுது புரியுது. கரெக்ட் கரெக்டு மேம். இல்லை நம்ம கான்ட்ராக்டில் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சுல்ல மேம்.
கான்ட்ராக்ட் எப்படி இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படியெல்லாம் பண்ண முடியாது.
இல்லை மேம், மதுரை, சென்னை, தேனி எல்லாமே அப்படி தான் மேம் இருக்குது.
அப்போ அது ப்ராசஸ் போகணும் இல்லை, டெண்டர் விட்டு அது விட்டு அப்படியெல்லாம் பண்ணணும் இல்லை. அது நாங்களும் கொடுத்துருக்கோம், எங்களால் முடியலை.
ஓகே ஓகே மேம்.
ஏன்னா ஏன்னா வண்டி காணா போகுது, யார் வந்து உள்ளே வச்சுட்டு போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ
எங்களோட ஒர்க்கரோட வண்டியே காணாம்.
ஏன்னா உள்ளே வந்துட்டு இருக்கு.
நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குதான் பார்த்துட்டு நான் எத்தனையோ நான் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, நிப்பாட்டினேன்.
இல்லை புரியுது மேம், தெரியும் மேம்.
இல்லை இல்லை இங்கேயும் அங்கேயும் நிப்பாட்டினேன்.
ம் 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 ம்
எல்லா டூ வீலரும் வெளியில தான் வரணுன்ட்டுன்னு. எங்களால் கேன்டீனுக்கு நாங்கள் போகணும்.
இப்போ காரு டா டாக்டருடைய காருங்களுக்கு சேஃபாக இருக்கா மேம்?
மேயர் எனக்கு ஃபோன் பண்ணுவார், இல்லை மேயர் ஃபோன் பண்ணுவார், நீங்கள் உள்ளே விடுங்க மேடம் அப்படிம்பார்.
ஆ
அடுத்தது எங்கள் போ ஆட்டோ போயே ஆகணும், அங்கே கொண்டு போய் நான் இறக்கணும், நடக்க முடியாது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். சில ரூ சில ரூல்ஸில் காரு டிஸ்சார்ஜ் பண்ணுறது நமக்கு ஒன் not two வருது.
இப்போ டா ஆ
அதுக்கு வந்து நீங்கள் காரெல்லாம் உள்ளே விடாதீங்க. அதாவது என்ன சொல்கிறது, அங்கேருந்து ஓபிலேருந்து நான் இங்கே வரணும், ஏதாவது ஒருக்காக நீங்கள் நிப்பாட்டாதீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு உடனே ஒரு அரசியல்வாதி ஃபோன் பண்ணுவார், நீங்கள் கார் உள்ளே அனுப்புங்க.
ஃபோன் பண்ணாங்க.
நிறைய கஷ்டங்களும் இருக்குப்பா.
இல்லை back side ma'am, back side space இருக்குல்ல madam, parking parking back side இல்லை, இது ஹாஸ்பிட்டல் இடம்னு சொல்லி வச்சுருக்காங்களா மேடம்?
எங்களால் maximum எங்கே
பின்னாடி ஒரு இடம் இருக்குல்ல கார் பார்க்கிங்.
அதுதான் அவங்க கார்பரேஷன் இல்லை, அதுக்கு அவங்க இப்ப இது கட்டிட்டு இருக்காங்க இல்லப்பா.
இப்போ எடுத்துருக்காங்க, வர கேட்டுட்ருக்காங்க.
ஆ, அதுல கொண்டு போய் நிப்பாட்டினாங்கன்னா கூட எங்களுக்கு பரவாயில்ல. பண்ண முடியலைங்கப்பா. ஆக்சுவலாக நான் நான் என்னென்னவோ ட்ரை டோக்கன் சிஸ்டம் அதெல்லாம் பண்ணியுமே பிளேஸ் இருக்குன்னாப்பா நீங்கள் நினச்சி பாருங்க.
இல்லை மேடம், நிறைய எவ்வளோ பிளேஸ் இருக்குது.
இப்போ இத்தனை வண்டி உள்ளே நிற்கிது, டாக்டர்ஸ் உள்ளே வர்றாங்க. இப்போ என்ன அவங்க கிட்ட நான் டாக்டரையே நீ அங்கே நிப்பாட்டிட்டு வான்னு நான் சொல்லுவேன்.
ஆ.
பார்த்தா மேடம் இந்த பில்டிங்லேருந்து நான் ரத்தம் கொடுக்க அங்கே போகணும், எனக்கு டூ வீலர் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அப்போ அவங்க நியாயமான கேள்வியாக இருக்கும். நான் ஒன்றுமே செய்ய முடியாது.
ம்.
ஒரு பஸ்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ் பஸ்ஸு வருதுன்னா அங்கே தான் இறக்கி விட்டு, நர்சிங் பிள்ளைங்களோட பஸ் வருது, அங்கே இறக்கி விட்டு நடந்து வாங்க.
ம்.
இப்படி இதெல்லாம் நம்ம செய்ய முடிஞ்சதை நானும் சொல்லி செஞ்சுட்டு இருக்கேன். பட் சிலதெல்லாம் வந்துப்பா முடியல.
சரிங்க மேடம்.
ஏதாவது எது எனக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க, நான் தயவுசெய்து செய்கிறேன். நான்
இல்லை மேம், டெண்டர் ஓவர் கொடுத்தது மாநகராட்சி மேடம். ஒரு கார்ப்பரேஷன் இடத்துல வந்து ஒரு இப்போ நீங்கள் சேஃப் இல்லை, வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து சேஃப் இல்லைன்றீங்க. அப்போ டாக்டருங்களுக்கு வந்து வெஹிக்கிள்ஸ்க்கு சேஃப் இருக்குமா?
டாக்டர் யாருக்குமே டாக்டரோட வண்டி காணாம போச்சு, நர்ஸோட வண்டி காணாம போயிடுச்சு, அந்த செக்யூரிட்டியோட வண்டியே காணாம போயிடுச்சு.
ம். அப்போ நம்ம வந்து இந்த டோக்கன் இஷ்யூஸ் பண்ணுறது, கேமரா, சிசிடிவி கேமரா ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம்
சிசிடிவி கேமராக்கு நாங்கள் எழுதி கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். கவர்மெண்ட் ஃபண்ட் அலாட் பண்ணணும்.
மேம். நீங்கள் வந்துமா இப்படி இருக்குது?
இல்லை இல்லை, கவர்மெண்ட்லப்பா சிலதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, உடனே கேமரா வை, அது வை, இது வைம்பானுங்க, அவனும் அவன் முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு தெரியாதான் என்ன எவ்வளோ நட அதாவது எல்லாத்தையுமே நான் போய் வாலண்டரி இவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க?
எனக்கு புரியுது மேம்.
இப்படி ஒரு கலெக்டர் வந்து இந்த ஆரம்பிச்சுக்கு இவ்வளோ அவங்க பண்ணியிருக்காங்க, இந்த ரோடெல்லாம் அவங்க தான் கேட்டு கேட்டு தான்.
ரெஸ்ட் ரூம் போகிறது கூட மே இப்போ ஜென்ஸுங்க எல்லாமே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதில் ஓப்பன் பிளேஸில் தான் போகிறாங்க.
ஆமாம், ஒரே நிமிஷம்.
ஆ,
ஹலோ, ம்,
எல்லாமே ஓப்பன் பிளேஸில் தான் போகிறாங்க. நான் ஏன் வந்து நீங்கள் மரத்தையெல்லாம் வெட்ட சொல்லல மேடம். இங்கே செடி கொடி எல்லாமே நிறைய சூழ்ந்துருக்கு.
நான் அதை பண்ணுறேன்.
ஆமாம், மருந்து அடிச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வராது மேடம், செடியெல்லாம் வராது.
ஏன்ப்பா மருந்து அடிக்கிறதுக்கு நான் வந்து கொள்கைக்கு எதிர்க்கிற ஆள்.
இல்லை மேம், இல்லை இல்லை, மரம் வந்து நீங்கள் வைக்க மரத்துக்கு பிரச்சனை இல்லை மேடம், மரத்துக்கு பிரச்சனை
ஏன்னா இந்த பாருங்க, மருந்து அடிச்சு தான் ஒரு மரம் வரமாட்டேங்குதுப்பா. ஒரு இந்த வாழை மரத்தை இங்கே வைக்க சொன்னா அதுவே அப்படியே இருக்குது. இந்த பாருங்க, இங்கே வந்த மரம் அப்படி மருந்து அடிச்சா அது என்ன?
இல்லை. அந்த மருந்து இல்லை மேடம், சின்ன சின்ன செடிகள் இருக்கு இல்லையா, விஷ செடி, அது ஆ அது அந்த மாதிரி போட்டிங்கன்னா.
ம், களைக்கொல்லியை போட சொல்றீங்க. அந்த மாதிரி நான் களைக்கொல்லியை தான் அந்த பனியன் கார்டன் ஒன்று இருக்கு பாருங்க, அங்கே அதாவது இந்த மண்ணை இது அவங்க கிட்ட போய் போட்டு அடிச்சு விட்டேன்.
சரி சரிங்க மேடம்.
அது பார்த்தீங்கன்னா அப்படியே மண்டி போயிடுச்சு.
சரி சரி சரிங்க.
எனக்கு என்னன்னா அந்த இடத்துல உட்காந்துட்டு எதையா ஒரு கையை கழுவிட்டு ஏதாவது அந்த அளவுக்கு நான் யோசிக்கிறாள். களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு கூட ஏன்னா இங்கே இவ்வளோ பேர் வர்றாங்க, குழந்தைங்க ஓடுது, எதையாவது நக்கீருமோனெல்லாம் நீ யோசிக்கிறாள் நான்.
இல்லை மேம், இல்லை கரெக்டாக தான் மேம். ஒன்றும் இல்லை, என்னென்னா அங்கே வெயிட்டிங் ஹால் இருக்குது, அது ஃபுல்லாகவே வந்து சாக்கடை, பேக் சைட்லேயும் சாக்கடை இருக்குது.
ம்,
ஃபுல்லாகவே அந்த செடி கொடியில் இருக்கும்போது கொசு கடியில் இப்போ வரைக்குமே ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க.
நான் பா நான் க்ளீன் பண்ண
இல்லை, நான் மேம் கிட்ட நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் மேம், இதுதான் நடந்த ஃபேக்ட்டு.
நான் க்ளீன் பண்ண சொல்கிறேன்.
அதனால் அம்மாவை பார்த்து ஒரு வாரம் சொல்லிட்டு போனால் பெஸ்ட்டாக இருக்கும் ma'am.
கண்டிப்பாக நான் க்ளீன் பண்ண சொல்கிறேன்.
Okay ma'am, thank you ma'am, thank you ma'am.
கண்டிப்பாக பண்ணுறேன்.